அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சின்ன சின்ன கஷ்டங்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த விபரீத ராஜயோகத்தினால் அனைத்தும் மாறப்போகிறது. உங்களுக்கு கண்டக சனி நடந்துட்டு இருக்குங்க. பத்துல குரு பகவான் இருக்காரு. பதவிகள் சம்பந்தப்பட்ட பயம் இருக்கலாம், ஒரு இடமாற்றம் ஏற்படலாம், ஜாப்ல ஏதான ஒரு சின்ன சேஞ்சஸ் வருமோங்கிற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு நன்மை நடக்க போகிறது அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் மூன்று கிரகங்கள் வருகிறது. முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், ரெண்டாவது குரு பகவான், மூணாவது சுக்கிரன். மூன்றும் சேர்ந்து விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஏற்படுத்த போகிறார்கள். அதுவும் தொடர்ச்சியாக நாற்பது நாட்கள் இந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான பிரச்சனைகளை அப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. பிரச்சனைகளை அனுபவிக்கிறீங்கிறத தாண்டி அந்த பிரச்சனை உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனையா அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறத காட்டிலும் எதிர்பார்க்காமல் உருவான பிரச்சனை சடனா மாறுது பாருங்க. திடீர்னு அந்த பிரச்சனை சரியாகுது பாருங்க. அந்த பிரச்சனையில ஒரு தேக்க நிலை இருந்ததுல அது நிம்மதியா ஒரு சுபமா ஒரு சாதகமா ஒரு வெற்றியை கொடுக்குது பாருங்க. அதுதாங்க இந்த விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தில் எதிர்பார்க்காத நன்மைகள் மட்டும்தாங்க ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படாது. மகம் நட்சத்திர நேர்களே, உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதம் நேர்களே, அதே மாதிரி பூரம் நட்சத்திரம் நேர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்ச் கிடைக்க போகுது. அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிரிக்கின்ற ராசின்னு மட்டும் எடுத்துக்காதீங்க, உள்ளுக்குள்ள அழக்கூடிய ராசி சிம்ம ராசி தான். வெளியில் ஒன்று வைத்து கொண்டு மனதில் ஒன்று செயல்படுபவர்கள். தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தான் எவ்வளவு வேதனைப்பட்டாலும் பரவாயில்ல, அதை மீறி நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்கு பாருங்க, அந்த பாசிட்டிவிட்டி இருக்கு பாருங்க, அது அவங்கள ரொம்ப காப்பாற்றும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுங்க. யாருடைய வம்பு தும்புக்கும் ஈடுபடாத நீங்கள், யாருடைய பிரச்சனையும் பற்றி பேசாத நீங்கள், ஒரு நிமிஷம் கஷ்டப்பட்டிக்கு பாருங்க, ஒரு நிமிஷம் அழுதிங்க பாருங்க. சென்ற ஆண்டு உங்க மறைமுக ஒரு என்ன சொல்ற இனம் புரியாத உங்களுக்கே ஒரு செக் வச்சாங்க பாருங்க. இதை உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்களுடைய தவறு கிடையாது, உங்கள் கிரக கோளாறு. ஒன்பதில் குரு இருப்பது மிக மிக சாதகமான விஷயம். அந்த ஒன்பதுல குரு இருந்தும் பிரயோஜனம் இல்லாமல் போனதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் தாங்க சொல்லுவேன். சனி பகவானுடைய பார்வை அந்த குருவின் மீது பட்டதுனால் சிம்ம ராசிக்கு அந்த வாய்ப்பு தட்டி பறி போய் விட்டது அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஆசைப்பட்ட கல்லூரி கிடைச்சிருக்குமான்னா கிடைச்சிருக்காது, ஆசைப்பட்ட படிப்பு கிடைச்சிருக்குமான்னா கிடைச்சிருக்காது, எதிர்பார்த்த மார்க் கிடைச்சிருக்குன்னா கிடைச்சிருக்காது, உத்தியோகம் சரியா இருக்குமான்னா இருக்காது. சுத்தி உள்ளவங்களும் மேலதிகாரியும் கொடுக்கிற ப்ரெஷரும் அந்த ஒரு வெறுப்புணர்வும் உங்களுடைய நேர்மை அப்படிங்கிறத குத்தி கிழிச்சி எறிஞ்சிருங்க. அதுவும் உங்களுடைய நம்பகத்தன்மை அப்படிங்கிறத உடைச்சிருங்க. ஆசைங்கிறது எல்லா மனிதனுக்கும் ரொம்ப இயல்பான விஷயம், காமனான விஷயம். அந்த ஆசை சுயநலத்தின் ஒரு பகுதியாக மாறி உங்களை வேதனை அடைய செய்கிறது பாருங்க. இதுக்கு மேல என்னங்க செய்ய முடியும்? நியாயமா இருக்கிறவங்க கூட சிம்ம ராசிக்காரர்களை பார்த்தால் பொறாமைப்படுகிறார்கள். காரணம் என்னன்னா, சிம்ம ராசினியர்கள் வெளியில ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். யதார்த்த குணமும் உதவி செய்யும் மனப்பான்மை அதிகமாக உண்டு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மகரம் மீனம் நம் வாழ்க்கையில் ஒரு நிமிடம் நவுத்தி வைக்க வேண்டிய ராசிகள் சிம்ம ராசினியர்களே. நீங்க எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் இது உங்களுக்கு ஒத்து போகாத ராசிகள். திருமணம் சம்பந்தமான பொருத்தங்களோ, காதல் திருமணங்களோ, இல்லை நீங்க என்ன விஷயத்துல ஒரு ரிலேஷன்ஷிப் பிட்னஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, இது உங்களுக்கு வேண்டாங்க. ஒரே நிமிஷம் சொல்றேன் சிம்ம ராசினியர்களே, இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களை செய்ய போகிறது. முதல் விஷயம், காதல் திருமணம் கைகூடும். சிம்மராசினியர்களுக்கு காதல் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். நினைச்ச விஷயங்கள், எதிர்பார்த்த கல்லூரிகள் ஏமாற்றத்தை தராமல் கிடைக்கும். இந்த நாற்பது நாளில் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய வேலை வாய்ப்பு, ஒரு ரெஸ்யூம் உங்களால் அடிக்க முடியாமல் இருந்ததில்ல, நல்ல இடத்துல வேலை, கை நிறைய சம்பளம், உங்களுக்கு நல்ல ஒர்க்லோடு இல்லாத ஒரு கல்லூரி இல்லை ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான ஒரு தருணம் திருமணம். எட்டா கனியாக இருந்ததில்ல, அது உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுவும் அந்த திருமணம் மனதிற்கு பிடித்த திருமணம், ஆசைப்பட்ட திருமணம், எதிர்பார்ப்பு நிறைவேற்றக்கூடிய திருமணம், ஏமாற்றம் இல்லாத திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மனதிற்கு பிடித்த திருமணமாக இருக்கும்.
இந்த மாதிரி நிறையா சிம்மராசியை பற்றி எனக்கு சொல்லணும்னு தோணுது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கன்சல்டேஷன் பண்ணால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிம்மராசினியர்களே, பொருளாதாரங்கிறது உங்களுக்கு பெரிய ஒரு கோலாக இருக்கும். அந்த பொருளாதாரத்துக்காக நீங்கள் நிறைய போராடுவீங்க. உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உள்ளவர்கள். ஏன்னா சூரிய பகவானுடைய ராசி, உங்களை மாதிரி உழைக்கக்கூடியவர்கள் கிடைக்கவே மாட்டாங்க. நேர்மைக்கு அதிபதி நீங்கள். பத்து பேரை வச்சு வேலை வாங்குறதுக்கான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் அதிகமாக உண்டு. நீங்கள் வேணால் கலெக்டர் நிறையா பேர் எடுத்து பாருங்களேன், சிம்ம ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. எம்பிஏ படிக்கிற நிறையா பேரை பாருங்களேன், சிம்ம ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஒரு கம்பெனியில் ஐநூறு பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேரை வச்சு வேலை செய்யக்கூடிய நபர் சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இது மாதிரி சிம்மராசியை பற்றி நிறையா சொல்லலாம். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பில் அதிகமாக பிரகாசிக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். வெளிநாடு வாழ்க்கை அதிகமாக உடையவர்களும் சிம்மராசிக்காரங்க தான். ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதிகமாக இடமாறுதல், பணி இடமாறுதல் செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். போலீஸ் துறையில் இருக்கீங்க, கலெக்டராக இருக்கீங்க, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், ஏன் மருத்துவத்துறையிலே அதிகமாக இடமாறுதலை உடையவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். மனைவியை பிரிந்து வாழ்பவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். சாக்ரிஃபைசிங், நம்ம விட்டு கொடுத்து வாழ்தல், நம்ம மனசுல இருக்கிறத வெளியில சொல்ல முடியாம அழுறாங்க பாருங்க, சிம்மராசிக்காரங்க தான். இந்த மாதிரி தன்னுடைய பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், பல ஏமாற்றங்கள் அதிகமாக உடையவர்கள் சிம்மராசிக்காரர்கள். சிங்கரா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகத்தில் பல நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் அலைஞ்சு அலைஞ்சு ஏமாந்தீங்களா, அந்த விஷயம் லாபம் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பேச்சில் மரியாதை உண்டாகும். உங்கள் செயலில் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். எடுத்த எல்லா செயலையும் வெற்றிகரமாகவும் நியாயமாகவும் முடிக்கக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் கட்டாயம் ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனிமே தாங்க சந்தோஷம் ஏற்படும். சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கையில இந்த விபரீத ராஜயோகத்தை நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நூறு பர்சன்ட் பாசிட்டிவாகவும் பெஸ்ட்டாகவும், ஏன் உங்களுடைய எதிர்பார்ப்பில் ஒரு எழுபது சதவீதம் சக்சஸ்ஃபுல்லாக முடியும்னு கண்டிப்பாக சொல்லலாங்க. சிம்மராசினியர்களே, முக்கியமாக ஒரு சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆலய வழிபாடு பரிகாரங்கள் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் அதிகமாக வணங்க வேண்டிய ஸ்தலம் அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலை சிவன் ஸ்தலத்தை ஞாயிற்றுக்கிழமை தரவா தவறாமல் காலம்பர நேரத்தில் வணங்கி பாருங்க. இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, நியாயமான முறையில் யாருக்கு உதவி பண்ணணும்னு நினச்சாலும் சரி, நியாயமான ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நூறு சதவீதம் வெற்றியும் உண்மையான ஒரு சந்தோஷத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்துங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸை கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் சிம்மராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.